Shree TV நேயர்களுக்கு வணக்கம். இந்தியா ஒரு பன்முகத்தன்மை கொண்ட ஒரு நாடு. பல ஆயிரம் வருடங்களாக, குறிப்பாக ஐயாயிரம் வருடங்களாக பல ஏற்றத்தாழ்வுகளை சந்தித்த ஒரு நாடு. இன்னும் குறிப்பாக சொல்ல போனோம்னா கடந்த இரண்டாயிரம் வருடங்களாக பல தாக்குதல்களை சந்தித்து அதிலிருந்து மீண்டு வந்த ஒரு நாடு. இந்த தாக்குதல்களுக்கெல்லாம் காரணம் அந்நிய சக்திகள் என்று ஒரு புறம் சொல்வதாக சொல்வதாக இருந்தாலும், நமது சமூக கட்டமைப்பு அந்த அளவு பலவீனமாக இருந்ததா? அதற்கான காரணம் என்ன? எந்த மாதிரியான சமூக கட்டமைப்புல நாம இருந்திருந்தோம், இப்போ இருந்துகிட்டு இருக்கோம் அப்படிங்கிறத அலசி ஆராய வேண்டிய ஒரு கட்டாய சூழ்நிலையில இப்போ இருக்கிறோம் நம்ம. ஏன்னு கேட்டோம் அப்படின்னா, இன்றைய சமூக கட்டமைப்பு நேற்று எப்படி இருந்தது அப்படிங்கிறத வந்து நம்ம போக போக பார்க்கலாம். இன்றைய சமூக கட்டமைப்பு ஜாதிகளை உள்ளிருத்தி சாதிய கட்டமைப்பு அப்படிங்கிறத வந்து மிக அதிக அளவில் அடிப்படையாக கொண்டு இயங்கிக்கிட்டு இருக்கு. அதுதான் நம்ம பலவீனமா? அது உண்மையா? அது உண்மையாக இருக்கிற பட்சத்துல இதிலிருந்து நாம மீண்டு வருவது எப்படி? அதோட உண்மைத்தன்மையை நாம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா அதிலிருந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமா மீண்டு வந்துட்டோம்னா இன்னும் அதிகமா நம்மளை வந்து ஸ்டேபிள் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு கட்டாய சூழ்நிலை இன்னைக்கு போய்கிட்டு இருக்கு. அரசியல் ரீதியாகவும் சரி, பொருளாதார ரீதியாகவும் சரி, எல்லா வகையிலையும் நம்ம வந்து சாதி ஆதிக்கத்தால சூழ்ந்திருக்கோம். இதுதான் நம்மளுடைய கலாச்சாரமா? இந்த கலாச்சாரம் வந்து இரண்டாயிரம் வருடங்களாக ஐயாயிரம் வருடங்களாக தொடர்ந்துகிட்டே இருக்குதா அப்படிங்கிறத வந்து இன்னைக்கு நம்ம இந்த செஷன்ல பார்க்கலாம் அப்படின்னு இருக்கிறோம் நம்ம. இதற்காக நம்முடைய வருகை தந்திருக்கும் ராமச்சந்திரன் ஜி அவர்களை Shree TV சார்பாக வரவேற்கிறேன்.
ஆமாம் சார்.
ராமச்சந்திரன் சாரை பற்றி ஒரு சின்ன அறிமுகம். ஒரு கல்வெட்டு ஆராய்ச்சியாளர், சிஸ்ரீ அப்படிங்கிற ஒரு அமைப்போட ஃபவுண்டர். சிஸ்ரீனா என்னன்னா South Indian Social History Research Institute, அதோட ஒன் ஆஃப் the founder அவங்க. அவங்க சமூக கட்டமைப்பு, அதன் அடிப்படையில் உள்ள ஜாதிகள், அது தொடர்பான விஷயங்களை பற்றி கல்வெட்டு ரீதியாகவும் சரி, கள ஆராய்ச்சி மூலமாகவும் சரி நிறைய விஷயங்களை வந்து வெளிக்கொண்டு வந்திருக்காங்க. நிறைய ஆய்வு கட்டுரைகளை வெளியிட்டிருக்கிறாங்க. ஒரு இரண்டு மூன்று புத்தகங்கள் அது தொடர்பாக வெளியிட்டிருக்கிறாங்க வெளியிட்டிருக்கிறாங்க. அவங்ககிட்ட வந்து நம்ம இப்போ இந்த விஷயங்களை வந்து கலந்துரையாடலாம் அப்படின்னு ஒரு நினைக்கிறோம். ஜாதிய கட்டமைப்பு, இந்த ஜாதிய ஆதிக்கம் அப்படிங்கிறதான் வந்து இன்னைக்கு ஒட்டுமொத்தமாக எல்லா துறையிலையும் வந்து ஒரு இயக்கத்தை கொண்டுகிட்டு இருக்கு. இப்போ அரசியல் எடுத்துக்கிட்டாலும் சரி, வியாபார ரீதியாக எடுத்துக்கிட்டாலும் சரி, சாதாரணமாக ஒரு தெருக்கள் இல்லை ஒரு ஒரு சின்ன வில்லேஜ் அப்படி எடுத்துக்கிட்டாலும் சரி, சாதியும் சாதிய ஆதிக்கம், கீழ் ஜாதி மேல் ஜாதி இப்படிங்கிற கட்டமைப்புக்குள்ள தான் கிட்டத்தட்ட நம்ம சமூகமே சுழன்று கொண்டிருக்குது. ஸோ இது வந்து இன்றைய காலகட்டத்தில் இருந்த மாதிரியே ஒரு இரநூறு வருஷத்துக்கு முன்னால் இதே மாதிரி தான் இருந்திருக்குமா, இல்லை முந்நூறு வருஷத்துக்கு முன்னால் இதே மாதிரி தான் இருந்திருக்குமா, இதே மாதிரி தான் நம்ம ஆயிரம் வருஷமாகவும் இருந்துக்கிட்டு இருக்கோமா, இல்லை இது இப்போ வேற ஒரு கால சுழற்சியினால மாற்றம் செய்யப்பட்டதா மாறியதா, இதுக்கு காரணமானது அவர்கள் வந்து ஏதோ தனிப்பட்ட ஆட்களா தனிப்பட்ட ஒரு சமுதாயமா இப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து நிறைய அறிவார்ந்த மக்கள்கிட்ட ஒரு கேள்விகள் எழுந்துக்கிட்டே இருக்கு.
இப்போ ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்திக் கொள்வோம். ஆரம்பத்திலேயே தொடக்கத்திலேயே தெளிவுபடுத்திக் கொள்வோம். இப்போ ஜாதி என்ற அமைப்பு இன்றைய நிலையில ஜாதியினுடைய அடையாளம் என்பது அகமண உறவு முறை. அதாவது திருமண உறவுகளால் தான் ஜாதி என்பது இன்றைக்கும் அடையாளப்படுத்தப்படுகிறது. அதனுடைய வரலாறு நிறைய இருக்குது. நிச்சயம் அதை நான் ஒவ்வொரு சாதிக்கும் தனித்தனி வரலாறுகள்லாம் இருக்குது என்பதை மறுக்கவில்லை. ஆனால் இந்த அடையாளம் நீடிப்பதுக்கு அகமண உறவு முறை தான் முதன்மையான காரணமாக இருக்கிறது. இந்த அகமண உறவு முறை என்பது என்ன? குடும்பம். இப்போ ஒரு குடும்பம் என்பது ஒரு கணவன் மனைவி, அப்புறம் குழந்தைகள், அப்புறம் பேர குழந்தைகள், இப்படி வரக்கூடிய தொடர்ச்சி தான் குடும்பம். குடும்பத்தினுடைய எக்ஸ்டென்ஷன், நீட்சி தான் இரத்த உறவு குலக்குழு என்கிற சாதி. அப்படி பார்க்கும் பொழுது இப்போ குடும்பம் என்ற அமைப்பு நீடித்திருக்க வேண்டும் என்று நாம் எல்லோருமே நினைக்கிறோம்.
ம் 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 ம்.
ஏனென்றால் குடும்பம் என்ற அமைப்பு தான் அதனுடைய ஒரு உடன்பாட்டு நிலையில் அதனுடைய அம்சங்கள் நிறைய இருக்குது. ஆனால் அதே நேரம் குடும்பம் என்பது எப்படி பார்த்தாலும் ஒரு பெண் தான் அதில் ஆணுக்கு அடங்கி போக வேண்டியிருக்கிறது என்று பெண்ணியவாதிகள் குடும்பம் என்ற அமைப்பையே தேவையற்றது என்று பிரச்சாரம் செய்கிறார்கள், பரப்புரை செய்கிறார்கள். அப்படி பார்க்கும் பொழுது குடும்பம் என்ற அமைப்பை பற்றி விமர்சனங்களும் இருக்கின்றன, உண்மை. ஆனால் இந்த குடும்பம் என்ற அமைப்பு இருந்தால்தான் ஒரு சமூக ஒழுங்கு இருக்கும். ஏனென்றால் ஒரு இமோஷனல் சப்போர்ட் சிஸ்டம் என்று சொல்வார்கள், உணர்வுபூர்வமான ஒரு ஒரு ஆதாரம், சப்போர்ட் சிஸ்டம். அந்த சப்போர்ட் சிஸ்டத்தில் தான் இந்த குடும்பம் என்ற ஒரு அமைப்பே நீடிக்கிறது. அப்படி பார்க்கும் பொழுது குடும்பத்தினுடைய நீட்சியாகிய இரத்த உறவு குலக்குழு அல்லது அகமண உறவு முறையால் அமைக்கப்பட்ட சாதி என்பதும் நிச்சயமாக நீடிக்கத்தான் செய்யும். இது ஒரு ஒரு பக்கம் குடும்பம் நீடிக்க வேண்டும் என்று பேசிக்கொண்டே சாதி ஒழிக்கப்பட வேண்டும் என்று சொல்வதெல்லாம் அவ்வளவு ஈஸியான சாத்தியமான ஒரு செயல்பாடு அல்ல.
இல்ல சார், இப்போ இப்போ நீங்க சொல்றது குடும்ப உறவுக்காக, சமூக கட்டமைப்புக்காக, ஒழுங்குத்தன்மைக்காக ஏற்படுத்தப்பட்ட ஒரு அமைப்பா இருந்திருக்கலாம். இன்னைக்கு வந்து அதோட தாக்கம் அப்படிங்கிறது வந்து ஆதிக்க சக்தி, தாழ்ந்த ஜாதியினர், கீழ் ஜாதி, மேல் ஜாதி, அரசியல்ல வந்து ஜாதிய தாக்கங்கள், இந்த அளவு இந்த இந்த நோக்கத்துக்காக தான் அது வந்து ஏற்படுத்தப்பட்டு.
அப்படி அல்ல. அதான் அது ஒரு முக்கியமான கேள்வி. இன்றைக்கும் அந்த ஜாதியினுடைய தொடர்ச்சி இருக்கிறது என்பதற்காக அதனுடைய அடித்தளம் என்ன, எங்கிருந்து தொடங்குகிறது என்பதற்காக அதை சொன்னேன்.
ம், ம்.
குடும்பம் என்ற ஒன்று அமைப்பினுடைய நீட்சி என்று சொன்னது அந்த அர்த்தத்தில் தான். ஆனால் அதே சமயம் ஜாதி என்பது இன்னைக்கும் ஒரு அரசியல் சக்தியாக பயன்படுகிறது. அப்படி பார்க்கும்போது இந்த சாதி அமைப்பு இரண்டாயிரம் ஆண்டுகளாக இப்படியே தான் இருந்ததா, இன்றைக்குள்ள நிலைக்கு அது எப்போது வந்திருக்க வேண்டும்? இப்படி பார்த்தால் ஒரு உண்மை நமக்கு தெளிவாக தெரியும். அந்த ஐரோப்பிய கிழக்கிந்திய கும்பினிகள், வியாபார கும்பினிகளுடைய ஒரு ஆதிக்கம் இந்திய நாட்டில் எப்போது ஏற்படுகிறதோ அப்போதுதான் உலக அளவிலேயே ஒரு நவீன யுகம் என்று ஒன்று தோன்றுகிறது. ஏனென்றால் எல்லாருக்கும் தெரியும், ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி எட்டில் தான் வாஸ்கோடகாமா நன்னம்பிக்கை முனை என்ற இடத்தை கடந்து அவர் கோழிக்கோட்டிலே கரையிறங்குகிறார் ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி எட்டு. அப்பொழுது இருந்துதான் அதை தொடர்ந்து பல கிழக்கிந்திய கும்பெனிகள், டச்சு ஹாலந்து கிழக்கிந்திய கும்பெனி, டென்மார்க் கிழக்கிந்திய கும்பெனி, அப்புறம் ஆங்கிலேயர், பிரெஞ்சுக்காரர்கள், இந்த கிழக்கிந்திய கும்பெனிகளுடைய ஆதிக்கம் இங்கு தொடங்கும் பொழுதுதான் உலக அளவிலேயே அந்த வியாபார தொடர்புகளால் ஒரு புதிய நாகரிகம் ஏற்படுகிறது, புதிய தகவல் பரிவர்த்தனை ஏற்படுகிறது. அதற்கு பிறகு பதினெட்டாம் நூற்றாண்டிலே தொழில் புரட்சி ஏற்படுகிறது, இங்கே பிரான்சிலே பிரெஞ்சு புரட்சி ஏற்படுகிறது, புதிய ஜனநாயக கருத்துகள் உருவாகின்றன, ஆட்சி முறைகளிலே மாற்றங்கள் ஏற்படுகின்றன. எனவே இதைத்தான் நாம் நவீன யுகம் என்று சொல்கிறோம். அப்படி பார்க்கும் பொழுது இந்த பதினைந்தாம் நூற்றாண்டில் முடிவில் ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி எட்டில் தொடங்குவது பதினாறாம் நூற்றாண்டிலே இந்திய நாட்டில் துறைமுகப்பட்டினங்கள் எல்லாமே கிழக்கிந்திய கும்பெனிகளுடைய ஆதிக்கம் வலுக்கத் தொடங்குகிறது. பதினேழாம் நூற்றாண்டில் தெளிவாக ஆங்கிலேயர் ஆதிக்கம் நிலைநிறுத்தப்படுகின்றது. இந்த காலகட்டத்தில் தான் இந்த ஜாதி அமைப்புகளிலே முதன்மையான மாற்றங்கள் ஏற்படுகிறது. இந்த மாற்றம் எப்படிப்பட்டது என்று சொன்னால், இப்போது நிலப்பிரபுத்துவம் என்று சொல்லுவது உண்டு, ஃபியூடலிசம். இந்த ஃபியூடலிசம் என்ற வார்த்தையே பல அறிஞர்களுக்கு பிடிப்பதில்லை. இருந்தாலும் கூட நாம் வேறு ஒரு இதற்கான ஒரு நல்ல ஆல்டர்னேட்டிவ் டேர்ம் இல்லாத வகையில் இரு இருக்கிற வரையில் நாம் இந்த நிலப்பிரபுத்துவம் என்ற சொல்லைத்தான் தொடரைத்தான் பயன்படுத்த வேண்டியிருக்கிறது. நிலப்பிரபுத்துவத்தினுடைய ஒரு அம்சம் இந்த ஜாதி அமைப்பு முறையிலே அதிகம். அதனுடைய ஒரு அந்த அடித்தளத்தில் தான் ஜாதிய முறை என்பது வலிமை பெறுகிறது. அப்படி பார்க்கும்போது சோழர் காலத்து ஒரு சமூகம் நிலப்பிரபுத்துவ சமூகம் என்று சொன்னோம் என்றால், அப்போது தெளிவாக பதிமூன்றாம் நூற்றாண்டு அளவிலே ஒரு ஜாதி அமைப்பு முறை, இன்றைக்கு இருக்கக்கூடிய ஜாதி முறை அமைப்பினுடைய முந்து வடிவம் தெளிவாக வரையறுக்கப்பட்டு விடுகிறது. ஆனால் அதற்கு பிறகு பதிமூன்றாண்டுக்கு பிறகு ஏற்பட்ட சமூக மாற்றங்கள், தொடர்ந்து ஆட்சிகளுடைய நிலையற்ற தன்மை, ஹொய்சளர்கள் சிறிது காலம் இருக்கிறார்கள், அதற்கு பிறகு மதுரை சுல்தான்கள் ஆடுகிறார்கள், அதற்கு பிறகு பாளைய நாயக்கர்கள், விஜயநகர அரசு நாயக்கர்கள், பாளையக்காரர்கள். இப்படி பார்க்கும்போது இந்த பதினேழாம் நூற்றாண்டில் தான் வியாபார கும்பினிகளுடைய தாக்கத்தால் சமூக அமைப்பிலே மிகப்பெரிய மாற்றங்கள் ஏற்பட தொடங்குகின்றன. அந்த ஐரோப்பிய சிந்தனை மரபு நம்முடைய நில நம்முடைய சிந்தனை மரபிலே ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. அதனுடைய விளைவாகவும் சமூக அமைப்பிலே ஏற்ற மாற்றங்களுக்கு ஏற்பட்ட மாற்றங்களுக்கு இணங்கவும் சாதி அமைப்பு முறை பெருமளவுக்கு மாற்றமடைகிறது. இன்றைக்கு இருக்கக்கூடிய ஜாதி அமைப்பு முறை ஒரு சொல்லப்போனால் இன்றைய முழுமையான வடிவத்தை எய்தியது பதினேழாம் நூற்றாண்டில் தான் சொல்ல முடியும். பதினாறாம் நூற்றாண்டு வரைக்கும் கூட முழுமையாக இன்றைய நிலை எய்திவிட்டது என்று சொல்ல முடியாது.